Hi South FDFS viewers, நடிகர்களில் யார் யாரெல்லாம் தங்களுடைய சொந்த தாய்மாமன் பொண்ணுகளையே கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது கார்த்தி. பருத்தி வீரன் படம் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான இவர் தொடர்ந்து ஆயிரத்தில் ஒருவன், பையா, நான் மகாநல, சிறுத்தை போன்ற பல வெற்றி படங்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்தாரு. இது மட்டும் இல்லாமல் சிறுத்தை படத்தோடைய ரிலீஸ் அப்போ இவரையும் தமன்னாவையும் சம்மந்தப்படுத்தி பல கிசுகிசுகள் வர ஆரம்பிச்சிச்சு. இதனால் சற்றே உஷாரான கார்த்திக்குடைய அப்பா சிவகுமார் சட்டுன்னு அவருடைய கார்த்திக்குடைய சொந்த தாய்மாமன் பொண்ணான ரஞ்சினியை அவருக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாரு. இப்போ கார்த்திக்கும் அவருடைய மனைவி ரஞ்சினிக்கும் உமையாள் என்ற பெண் குழந்தை இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சிவகார்த்திகேயன். தமிழ் சினிமாவில் ரைசிங் ஸ்டார் என அழைக்கப்படக்கூடிய இவர் 2010 தன்னுடைய சொந்த தாய்மாமன் பொண்ணான ஆர்த்தி என்பவரை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. இது மட்டும் இல்லாமல் இப்போ சிவகார்த்திகேயனுக்கும் அவருடைய மனைவி ஆர்த்திக்கும் ஆராதனா என்ற அழகான பெண் குழந்தை இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது சூரி. தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடியனா வளர்ந்து விட்ட சூரி தன்னுடைய சொந்த தாய்மாமன் பொண்ணை தான் பிறந்த ஊரான மதுரையில் வச்சு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. இப்போ சூரிக்கும் அவருடைய மனைவிக்கும் இரு அழகான ஆண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தமிழ் சினிமா நியூஸ்களை அறிவதற்கு எங்களது SOUTH FDFS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.